காட்டூர் பகுதி ஜனவாழ் மக்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம்.
நாள் வருதம்மா, நல்ல நாள் வருதம்மா, நாள் வருதம்மா, நல்ல நாள் வருதம்மா.
இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார், நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார். நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார், நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். வேதனை துன்பம் நீக்கிடுவார், வேதனை துன்பம் நீக்கிடுவார். சமாதான சந்தோஷம் எனக்கு தருவார், சமாதான சந்தோஷம் எனக்கு தருவார்.
நாள் வருதம்மா, நல்ல நாள் வருதம்மா, நாள் வருதம்மா, நல்ல நாள் வருதம்மா. இயேசுராஜ மகிமையோடு நாள் வருதம்மா, இயேசுராஜ மகிமையோடு நாள் வருதம்மா, நாள் வருதம்மா. கம்ப்யூட்டர் பார்த்து சொல்லும் நாள் இல்லைங்க, கிளிதோசையும் பார்த்து சொல்லும் நாள் இல்லைங்க. கம்ப்யூட்டர் பார்த்து சொல்லும் நாள் இல்லைங்க, கிளிதோசையும் பார்த்து சொல்லும் நாள் இல்லைங்க. அருமையான நாள் என் கர்த்தர் தந்த நாள், அருமையான நாள் என் கர்த்தர் தந்த நாள், நாள் வருதம்மா.
உயிர்த்த கிறிஸ்து நம்ம உள்ளத்திலே வந்துவிட்டார்.
உயிர்த்த கிறிஸ்து நம்ம உள்ளத்திலே வந்துவிட்டார்.
சாவுக்கேதுவான நம் சரீரங்களை உயிர்ப்பிக்கின்றார்.
காட்டூர் பகுதி ஜனவாழ் மக்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். உங்கள் துக்கம் நிச்சயமாகவே சந்தோஷமாய் மாறும். என் துக்கம் சந்தோஷமாய் மாறுமா? குடிப்பழக்கத்தில் இருக்கிறேன், சந்தோஷமாய் மாறுமா? பாவ வாழ்க்கையில் இருக்கிறேன், சந்தோஷமாய் மாறுமா? நிச்சயமாய் என் வேதம் சொல்லுகிறது, மனுஷராலே கூடாத காரியம் தேவனாலே கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. எப்பேற்பட்ட காரியமானாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினா மெய்யாகவே விடுதலை என்று வேதம் சொல்லுகிறது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று என் சத்திய வேதம் சொல்லுகிறது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று என் சத்திய வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை எப்பேற்பட்ட எத்தனை வருஷ பாவ பழக்கமானாலும் இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே விடுதலை கொடுக்கும்படியாக நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த அந்த இயேசு கிறிஸ்து இந்த காட்டூர் பகுதிக்கு இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறபடினாலே எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சாபமா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பாவமா இருந்தாலும் சரி, இயேசு விடுதலையாக்க வல்லவராய் இருக்கிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். எங்கள் வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து அநேக அற்புதங்களை செய்தார். அதே போல உங்கள் வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். இப்ப வருவீர்களானால் நிச்சயமாகவே இது ஆசீர்வாதத்தின் நாளாக, நன்மை நாளாக, மகத்துவத்தின் நாளாக, விடுதலை நாளாக, சமாதானத்தின் நாளாக இயேசு மாற்ற வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காக கல்வாரி சிலுவையில 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக உங்கள் பாவங்களுக்காக, உங்கள் அக்கிரமங்களுக்காக இயேசு கிறிஸ்து அடிபட்டார் என்று வேதம் சொல்கிறது. அவர் பஸ்கா ஆட்டுக்குட்டியாக உங்களுக்காக விலைக்கிரயம் செலுத்தினார் என்று வேதம் சொல்கிறது. அவரை விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாகவே நமக்கு விடுதலை உண்டு என்று வேதம் சொல்கிறது. நீங்க வாங்க, நிச்சயமாகவே உங்க வீட்டில ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு விடுதலை கொடுக்க கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற வார்த்தையின்படியாக கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.